வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய SUHAM டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு பகுதியில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இணைந்து ஐயப்பனுக்கு படிப்பூஜை செய்து இவ்விழாவை சிறப்பித்து வந்துள்ளனர். இன்றைய படிப்பூஜையை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் சுவாமி விஜய் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ என்றும், பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ என்றும் குட்டிச்சாமி தனது மழலை குரலால் அச்சபரிமலை வாசனையே வரவேற்கும் காட்சியை நம்மால் காண முடிகின்றது. இப்படிப்பூஜையை மென்மேலும் பக்தி பரவசத்தில் ஆழ்த்தும் வகையில் கானா பாடல்களை பாடியும் அம்மனை துதித்தும் எம்பெருமானை துதித்தும் அவரின் அண்ணனான விநாயக பெருமானை துதித்தும் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானின் அருளுடன் இப்பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஓம் ஸ்ரீ மகரஜோதி பக்த சபாவின் குருசுவாமியான பிரபு அவர்களின் பக்தி பரவசம் வாய்ந்த சரணங்களுடனும் பாடல்களுடனும் இப்படிப்பூஜை சிறப்பாக அமைந்துள்ளது. இப்பாடல்களின் மூலமும் இச்சரணங்களின் மூலமும் இப்பூஜையின் மூலமும் பக்தியின் உச்சக்கட்டத்திற்கு சென்றனர் பக்தர்கள். பக்தி உச்சக்கட்ட நிலையை அடைந்திருக்கும் ஐயப்பமார்களினிடையே கருப்பண்ண சுவாமி வந்து அருள்வாக்கு கூறும் காட்சியை நம்மால் காண முடிகின்றது. குருசுவாமி பிரபு அவர்கள் ஐயப்பனின் பொன் படிகளான பதினெட்டு படிகளை ஒவ்வொரு படிகளாய் சரணம் கூறி ஒவ்வொரு படிகளுக்கும் ஐயப்பன் புகழை பாடி அவன் அருளுடன் மெய் சிலிர்க்கும் படி இப்படிப்பூஜையை சிறப்பாக அமைத்து தந்துள்ளார். இறுதியில் இப்படிப்பூஜை ஓம் ஸ்ரீ மகரஜோதி பக்த சபாவின் துணையுடனும் குருசுவாமி பிரபு மற்றும் குருசுவாமி மகேஷ் அவர்களின் துணையுடனும் இப்பூஜையை தடபுடலாக ஏற்பாடு செய்த சுவாமி விஜய் அவர்களின் துணையுடனும் கானா பாடல்களின் மூலம் பக்தர்களை பக்தியின் உச்சத்திற்கே இட்டுச் செல்லும் அளவிற்கு பாடிய பாடகர்களுக்கும் தனது மழலை குரலால் ஐயப்பனை மனமுருகச் செய்த அம்மழலை குட்டி சுவாமிக்கும் மற்றும் இப்பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து ஐயப்பமார்களின் உண்மையான அன்புடனும் இப்பூஜை மிக சிறப்பாக அமைந்துள்ளது. இப்படிப்பூஜை காலை ஏழு மணி அளவில் தொடங்க பெற்று பக்தர்களின் அன்பாலும் ஐயப்பனின் புகழை பாடி மனமுருகி போன பக்தர்கள் இரவு பனிரெண்டு மணி வரை பூஜையை தொடர்ந்துள்ளனர்.
இப்பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து ஐயப்பமார்களும் ஐயப்பனின் அருள் குறையாமல் பெற்று வாழ்க்கையில் நலமுற்று வாழ சுகம் டிவியின் வழி வாழ்த்துகின்றோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.